வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் அந்நூல் சுக்குமமாக எழுந்தருளி இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். இச்சை முடித்தால் எழுமிளைவு யோகி இச்சை முறையாய் இயங்கும் அமைதியில் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். இச்சை எழும்போதே காரணம் கண்டிட, இச்சை முளைத்திட சூழ்நிலை பார்த்திட, இச்சை முடிந்தால் எழுமிளைவு யோகி இச்சை முறையாய் இயங்கும் அமைதியில் என்று சொல்றாங்க சாமிஜி. இன்னொரு பாடல்ல, உடலில் மின் உயிராக விரைந்த ஆற்றங்கால் உணர்ச்சி தேவை முயற்சி செயல் விளைவு உடலில் உள்ள இன்பதுன்ப அனுபவம் உற்ற அனுபவம் சிந்தனை தெளிவு உடல் உள்ள மாற்றம் முறைமுடிவு பத்தும் ஒவ்வொன்றாய் புலன்கள் விழி விருந்தாட்ட உடலளவில் நின்றாட்ட மனம் என்கின்றோம் ஓங்கி விண் பரமறிய அறிவென்கின்றோம் என்று சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, தூக்கம் நாவரட்சி மூத்திரம் தும்மரோடு இருமல் வாந்தி தாக்கிடும் பசி கொட்டாயி தலைமலம் ஏப்பம் சுக்கிலம் நோக்கி நீர் அபான வாயு நுவல் சுவாசத்தோடீரில் தூக்குமார் வேகம் தன்னை சொஸ்தம் தான் அடைக்கிறானே என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? இச்சை முடித்தால் இளம் விளைவு யோகி இச்சை முறையாய் இயங்கும் அமைதியர் என்று சொல்லுவார். ஒவ்வொரு செயல்களுக்கு முன்னாடி ஒரு உணர்வு ஏற்படுது. செயல், விளைவு, அனுபவம், அனுபவம். அந்த உணர்ச்சி வந்த உடனே பழக்க வழி நாம வாழாம விளக்கங்களுக்கு மாறணும். உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம் என்ற இந்த ஏழு பழக்க வழி வாழ்ந்து கொண்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது அளவுமுறை மீறி மாறி முரணாக அனுபவித்து அளவுமுறை காக்காம அது நமக்கு துன்பத்தை கொடுக்கும், பிறருக்கும் துன்பத்தை கொடுக்கும். அந்த அளவுமுறை காக்க முடியாது. விளக்கத்துக்கு மாறணும். ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அந்த விளக்கத்துக்கு நாம மாறிட்டோம் என்று சொல்லி சொன்னா பழக்கத்திலிருந்து விடுபட்டு விளக்கத்துல நாம நம்மளை அளவுமுறைப்படுத்தி கொண்டு சிறப்பாக நாம் வாழ முடியும். உடல்ல ஒரு பதினாலு செயல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. கண்ணுல தூக்கம், கண்ணீர், மூக்குல சுவாசம், தும்மல், வாய் மூலமாக பசி, தாகம், ஏப்பம், கொட்டாய், இருமல், வாந்தி, மலதுவாரத்துல மலம், அபான வாய்வு, பிறப்புறுப்புல சுக்கலம், சிறுநீர். இந்த பதினாலு உடல் கழிவுகள் என்ற அந்த பதினாலு செயல்கள் நம்ம நிறைவேற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? உதாரணத்துக்கு பசி வருது, உணவு சாப்பிட்றோம், அது ஏழு தாதுவாக மாறி நம் உடலுக்கு தேவையான அந்த எனர்ஜியை கொடுக்குது. ரசம், ரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் என்ற அந்த ஏழு தாதுக்களை நம் உடலுக்கு பிரித்து கொடுத்து நமக்கு ஒரு ஆரோக்கியத்தையும் ஒரு நிறைவையும் கொடுக்குது. அதே அளவுமுறை அதிகமாகும் போது அஜீரண கோளாறால சிரமப்பட்டு நாம அது முரணாக நம் உடல்ல பாதிப்பை ஏற்படுத்துது என்பது நம்ம எல்லோருக்கும் புரியும். அப்போ நாம அளவு முறையோடு வாழும்போது நாமளும் மகிழ்ச்சியாக வாழலாம், பிறருக்கு எந்த விதமான ஒரு துன்பமும் இல்லை. அப்போ நம்ம இதை புரிந்து கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலைதான் சிறந்தது. சாமி என்ன சொல்றாங்க? இச்சை முடித்தால் எழும்பிளவி யூகி இச்சை முறையாய் இயங்கும் அமைதியில். ஒரு ஆசை நமக்கு வருது அப்படின்னு சொல்லி சொன்னா இதனால நமக்கு முன் அனுபவம் என்ன என்பதை நாம சீர்தூக்கி பார்த்து நம்ம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழ பழகிட்டோம் என்று சொல்லி சொன்னா நம்முடைய அந்த இச்சையானது சிறப்பாக நாம பயன்படுத்தி தேவையான அளவுக்கு அளவுமுறை மீறாம மாறாம நமக்கு எந்த விதமான துன்பம் இல்லாம வாழக்கூடிய அந்த ஒரு தெய்வீக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அப்படி நாம அலட்சியமா நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னதா அதுதான் பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால்கவர்ச்சி, உயர்வுதாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற ஆறு குணமாக மாறி பொய், கொலை, களவு, சூது, பாடலுக்கு தவறு என்ற ஐந்து பெரும் பழி செயல்களை விளைவிக்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு உணர்வு வரும்போதும் ஒரு இச்சை ஏற்படும் போது அதை ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அந்த முன் அனுபவத்தை நாம எடுத்துக்கொண்டு அதுல நல்லதை நாம பயன்படுத்தி வாழும்போது மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.